அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் ராசிக்கு 3க்கும் 8க்கும் உடைய செவ்வாய் பகவான் ராசியில் வந்து அமைந்திருக்கிறார். நில பலன்கள் வாங்கக்கூடிய யோகம். கன்னி ராசி அன்பர்களை, எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஒரு 60% கன்னி ராசி அன்பர்கள் ஏதேனும் ஒரு புதிய இடத்தை வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு அட்வான்ஸ் போடலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம், வீடு வாங்கலாம், கிரகப்பிரவேசங்கள் செய்யலாம், இடமாற்றங்கள் வைக்கலாம், ஊர் மாறலாம். அப்போ புதிய இடம், பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரலாம், பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல் ஊர் விட்டு ஊர் மாறலாம். சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படலாம், சப்போர்ட் கிடைக்கலாம். அதிலது கனிம வளங்கள், பூமி உங்களுக்கு வாழ வைக்கக்கூடிய பூமியாக உங்களை மாறலாம். பூமியில் ஏதேனும் உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் கிடைக்கலாம். நீங்கள் குடியிருக்கக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடம், அதெல்லாம் உங்களுக்கு ராசியானதாக அமையலாம். அப்போது பல நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகிறது கன்னி ராசி அன்பர்களே.